மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே இங்கே வருகை தந்திருக்கும் அமைச்சக பெருமக்களே சட்டமன்ற உறுப்பினர்களே ஐஏஎஸ் ஐபிஎஸ் மற்றும் அறிவார்ந்த மக்களே இங்கே வந்த பிறகு இப்போதான் ராம் கேட்டார் நீங்கள் பேசுறீங்களா அப்படின்னு என்ன பண்ணுறது தானே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இன்னும் இந்த மாதிரி அப்படின்னு சொன்னால் நான் முதலில் சொல்லியிருப்பேன் நான் பேசியிருக்க மாட்டேன் கொஞ்சம் விட்டுருங்க அப்படின்னு ஏன்னா நம்ம வந்து எப்போவோ ஒரு வாட்டியை நம்ம பேசுறது அந்த கூட பேசி பேசி எல்லா பேச்சாளர்கள் தான் அறிவாளர்கள் தான் ஸோ அந்த அறிவாள அறிவார்ந்தவர்கள் இருந்த சபையில வந்து நீ பேசாமல் இருக்கிறது தான் ரொம்ப அறிவாளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ என்ன பண்ணுறதுனா பேசி தான் ஆகணும் ஸோ ஏதாவது கொஞ்சம் தப்பாக இருந்தால் வந்து இந்த நூற்றாண்டு வெற்றி விழா அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள் முதலமைச்சவர்கள் அவருக்கு இந்த ஆண்டு பூரா அந்த கொண்டாடின விதம் இருக்கேன் எத்தனை மாவட்டங்கள் எத்தனை எத்தனை விதமா உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இந்த மாதிரி யாருமே நூற்றாண்டு கொண்டாட்டுகளை கொண்டாட மாட்டாங்க கொண்டாட போவதும் இல்லை எந்த அளவுக்கு அவர் மேல ஒரு அன்பு ஒரு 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 பாசம் இருந்தா அது பேசுறவங்களுக்கும் சரி கேட்கறவங்களுக்கும் சரி கொஞ்சம் கூட சளிப்பு தட்டாம இனிமோ ராமாயணம் மகாபாரதம் கதை பிரசவ பிரவச்சனம் கேட்கிற மாதிரி ஒரு பக்தர்கள் மாதிரி பக்தர்கள் தான் அந்த மாதிரி வந்து கேட்பாங்க அதை வந்து முன்னிலை நடத்தி முதலமைச்சர்கள் அத்தனை வேலை இருந்தால் கூட எத்தனையோ விழாக்கள் அவரே கலந்து கொண்டு தலைமை தாங்கி விழாக்கள் நடத்திருக்காங்க ஸோ நாம் எல்லாருமே வந்து வெளியே பார்க்குறோம் ஸோ வெளியே வந்து எல்லாம் வீட்லேயும் நல்லவங்களா இருக்கணும் சொல்ல முடியாது வெளியவங்களுக்கு எவ்வளவு மரியாதை இருந்தால் கூட வீட்டில் அதே மரியாதை இருக்குன்னு சொல்ல முடியாது அவர் கூடவே பொருந்தல் இருந்து வளர்ந்து இருக்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த இதில் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரோட அப்பாவை பார்த்துருப்பாங்க எவ்வளோ வேதனைகள் எவ்வளோ கஷ்டங்கள் என்ன இருந்தோ கூட பொது வாழ்க்கையில் காட்ட முடியாது எல்லாரும் மாதிரி தான் தானே அது தான் காட்ட முடியும் அது வீட்டில் வந்து அது எப்படி சமாளிச்சிருப்பாரு மற்றவங்க வந்து இவர் வந்து கஷ்டப்பட்டா கூட மற்றவங்க கஷ்டப்படும் போது அவர் எல்லா அவரு எப்படி வந்து தட்டி கொடுத்துருப்பாங்க ஒரு தலைமனா வந்து சமுதாயத்தில் அவங்களுடைய உறுப்பினர்களுக்கு மட்டும் இல்லை உடன உடன்பிற்பர்களுக்கு மட்டும் இல்லை வீட்டில் கூட ஒரு அந்த மாதிரி ஒரு தலைவனா இருந்தாதான் அவருக்கு வந்து ஒரு பாசம் பக்தி பக்தின்னு சொல்லலாம் நம்ம படியப்பா பிரிவுக்கு வந்து போட்டிருந்தோம் அந்த தேவி தேவைப்படுத்தலை சோ பின்னாடி வந்து மீன் முப்பத்தி சார் மீன் கலைஞர் சார் இவர் திசைங்க அவர்கள் வந்து திசைங்கள உட்காந்துருந்தாங்க நான் வந்து ஸ்டாலின் சார் எங்கே பார்த்தோம் சொன்னால் முன்னாலே வந்து ஒரு போய் உட்கார்ந்து இருக்காங்க உட்காந்துருக்காங்க சார் இங்க வாங்க சொன்னா ஐயோ இல்ல இல்ல இல்லை அப்படின்னு அவ்வளோ ஒரு ஒரு மரியாதை ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் இப்போ அவர் வந்து முதலமைச்சர் பதிவு வகித்த பிறகு ஸோ இதை வந்து நான் வந்து இப்போ இங்கே விழா போகிறதுக்கு முன்னாலே முதல்ல வந்து என்ன பேசணும் அப்படின்னு சொல்கிறத விட எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் போட்டு எடுத்தேன் ஏவ வேலு அவர்கள் முதல்ல சொன்னாங்க இது வந்து அரசியலே கிடையாதுங்க அரசியல் மற்ற சம்பந்தமே கிடையாது நீங்கள் வந்து இது மாதிரி சீன் கூப்பிட்டுருக்கோம் நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க ஸோ கலைஞர் சார் அப்படின்னு சொல்லி வரும்போது கண்டிப்பாக சினிமா இலக்கியம் அரசியல் இந்த மூணு தான் எனக்கு சினிமா பற்றி அவரை பத்தி தெரியும் அதை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன் இலக்கியத்தை பற்றி அவருக்கு எனக்கு வந்து அவ்வளோ தெரியல அவருடைய இலக்கியங்கள் அவருடைய கவிதைகள் அவருடைய கதைகள் ஜாஸ்தி தான் படித்தது இல்லை வேறு ஒரு அரசியல் தான் அது இவங்க பேசுனா வந்து ரொம்ப ஜாகிரதையாக பேசணும் இங்க வந்து நம்ம மதிப்புக்குரிய நண்பர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரான பிறகு அவர் சந்தித்த எல்லா தேர்தல்களையும் பார்லிமெண்ட் தேர்தல் உட்பட மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு அதே வந்து சொல்லும் அவருடைய ஆளுமை அவருடைய உழைப்பு அவருடைய அந்த அரசியல் ஞானம் அதே வந்து அவருக்கு சொல்லும் அவர் ரியலி நீங்கள் வந்து எவ்வளோ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஸ்தாபனை ஒரு கல ஒரு கழக ஸ்தா ஒரு பார்ட்டி ஆகட்டும் அவர் ஆகட்டும் அவர் வந்து மறைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வர்ற ஒரு சந்தேகிங்க வந்து அது கட்டி காக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எத்தனை பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க எவ்வளோ திண்டாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பக்கத்து மார்க்கல் நடக்கிறதெல்லாம் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இருப்பீங்க அது எவ்வளோ சாதாரணமாக அவர் செஞ்சுட்டு போயிட்ருக்கார் அதுக்கு மேல எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நான் பிரமிப்ப போறது அப்படின்னு சொன்னா எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ப்ராப்ளமே கிடையாது ஈஸியா வந்து சமாளிச்சிருவாங்க இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க பாருங்க அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ் நான் அங்க அங்க பார்த்து சொல்றேன் தேவசந்த ஏகப்பட்ட பழிய ஸ்டூடெண்ட்ஸ் அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆஹ் அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஆயிட்டு அங்கே இல்ல வாங்கிட்டு அந்த கிளாஸ் விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க அவளை வந்து தம்பி சின்ன வயசுல இருந்து பார்த்து வந்து அவங்க எல்லாம் சமாளிக்கிறது சாதாரண ஒருத்தர் வேண்டாங்க ஒரே முருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு கலைஞருக்கு கண்ட்லியே மறுலிட்டு ஆட்டினவர் அவர் அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு அப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படி சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா ஒன்னும் புரியாது அருமையான ஒரு புத்தகத்தை வந்து அவர் வந்து வெளியிடுறது வந்து மிக மிக சந்தோஷம் அது வந்து அவர் கையால வந்து இந்த அருமையான புத்தகத்தை நான் வந்து வாங்கதான் பெருமைப்படுறேன் இந்த விழாவின் உண்மையான நாயகர் ஏவா வேலு அவர்கள் எனக்கு வந்து அவ்வளவு ஜாஸ்தி அவரை பற்றி வந்து தெரியாதுங்க எனக்கு வந்து பிகாஸ் அந்த கலைஞர் கூட ஜாஸ்தி பழக்கம் இருக்கிறதுனால எனக்கு வந்து மதிப்பூரிய வீராசாமி அவர்கள் தலைமுருகன் அவர்கள் டி ஆர் பாலு அவர்கள் முரசலிமான் அவர்கள் அந்த மாதிரி நான் பழகி கிட்டே வந்து அவ்வளவு வந்து அவ்வளோ பழக்கம் இல்லை அவ்வளோ எனக்கு வந்து தெரியாது தெரியல விவேரமா ஜாஸ்தி தெரியல அதுக்கு வந்து இப்போ வந்து திருவண்ணாமலையில் வந்துட்டு வந்து லால்சலாம் அந்த ஷூட்டிங் இருக்க வந்து ஒரு மூணு வாட்டி அங்கே நாங்கள் போயிருந்தேன் அங்கே போகும்போது அவருடைய அந்த காலேஜ் கெஸ்ட் ஹவுஸில் கலைஞர்கள் தங்கிறதுக்காக ஒரு ஸ்வீட் கட்டிருக்காங்க சிஎம் போனால் கூட அங்கே தான் தங்குவாங்க அந்த ஸ்வீட் தான் எனக்கு வந்து கொடுத்தாங்க அங்கே கொடுத்து எனக்கு வந்து எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னு சொன்னால் ஒரு சொந்த புள்ள அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு அன்பா அவருடைய பையனையும் அங்கே வச்சுட்டு கம்ப்ளீட் அந்த காலேஜ் வந்து காலேஜில் எப்படி இருக்குதுன்னு சொன்னால் மை கார்டிங் யாரையும் பாக்குறோம் அவ்வளவு வந்து ஒரு கிளீன் நீட் ஒரு கம்ப்ளீட்டா ஒரு ஒரு டிசிப்ளின் அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க ஒரு சத்தம் இருக்காரு அவங்க வந்து அத்தனை பேர் இருந்த கூட யாருமே அதான் இருக்கும்போது ஒருத்தர் கூட டிஸ்டர்ப் பண்ண ஃபேன்ஸ் அவுட்டு அவுட்டு அவ்வளவு பெரிய ஸ்ட்ரிக் கரெக்டா அங்கே ஒரு ச சம்பவேல்காரர் இருக்காரு ஒரு மீன் குளம் பண்ணாரு வாழ்க்கையில அந்த மாதிரி சாப்பிட்டது கிடையாது இது ஐயா சாப்பிடுறாரு சொன்னா அவர் சாப்பிட மாட்டாரு அவர் வந்து அவர் சாப்பாடு பார்த்தா கடும் ஏழையை விட மோசமா சாப்பிடுறாரு இல்ல அதனாலதான் உடம்பு நல்லா இருக்கு அந்த மாதிரி வந்து ரெண் வாட்டிங்கிட்ட வந்து பார்த்து சிஎம் எல்லாம் வந்து தலைவர் கேட்டுட்டே இருக்காங்க எப்படி இருந்தீங்க சார் நல்லா இருக்காரா கரெக்டா பாத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க எல்லாம் சரியா இருக்கா என்னங்க இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு கைமாறான நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே எனக்கு புரியல நல்ல வேலை அவர் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க நான் ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு ஏதோ சம்திக இருக்கும் சொல்லி வரும்போது இந்த புத்தகத்தை பற்றி சொன்னாங்க இல்லைன்னா டெஃபினெட்லி நான் வந்து கொஞ்சம் விழா இழச்சம் கொஞ்சம் நான் நான் அவாய்ட் பண்ணுவேன் இது இது மாதிரி சொன்னாங்க இந்த புத்தகத்தை வந்து நான் எழுதியிருக்கேன் அது ரொம்ப நாளாகிச்சு அது எழுதி நான் கடைத்தர்கிட்ட கேட்ட இந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன்னு சொல்லி யாரை கேட்டு யாருமே எழுதுகிற புக்கும் அவனுக்கு ஒரு வேலையே கிடையாதா அப்படின்னு சொன்னாங்க இல்லை எழுதுட்ட நான் ஒரு மூணு தலைப்பு இருக்கு அந்த தலைப்பு நீங்கள் தான் வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அது கலைஞர் ஒரு அன்னை அந்த கலைஞர் செலக்ட் பண்ண தலைப்பு தானே ஸோ அருமையான ஒரு தலைப்பு இப்போ வந்து எல்லாரும் வந்துட்டு அந்த மார்க்ஸ் கார்கே வந்து ஒரு எழுத்துன அந்த தாய் மதன் அந்த புத்தகத்தை புத்தி எழுதுனாங்க அது ஒரு ஒரு காவியம் அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை வந்து யார் வந்து படிக்கிறவங்க படித்தா வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய நீங்க வந்து மிஸ் பண்ணுறீங்க தயவு செஞ்சு அந்த புத்தகத்தை ஒரு படிங்க ஒரு ஆடழித்த வர்க்கத்துக்கும் ஒரு தொழில் வர்க்கத்துக்கும் நடக்கிற போராட்டம் புரட்சி அந்த பாவல் அப்படிங்கிற அந்த பையனை வந்து அந்த தாய் வந்து எப்படியெல்லாம் எல்லாம் வந்து காப்பாற்றுறா எப்படி எல்லாம் அவனுடைய புரட்சி போராட்டத்துக்கு உதவி செய்யறா எவ்வளோ சோதனைகளை சந்திக்கிறா அப்படிங்கிறது நீங்க படிச்சா அந்த மாதிரி ஒரு கேவியம் சோ அதுல தான் கலைஞர் வந்து சொல்லியிருக்காரு அந்த புத்தகத்தை வந்து மூணு வாட்டி படிக்கும் போது என்னுடைய தாயை நினைச்சு நான் வந்து கண்ணீர் விட்டேன் அப்படின்னு சோ அவர் கூட வந்து படிப்பு சரியா போகாம போராட்டங்கள் சமூக நீதி சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதிமூணு பதினாலு வருஷத்துல இருக்கும்போது அவர் தாய் வந்து அவருக்கு எவ்வளவு வந்து உதவியா இருந்தாரு அப்படிங்கிறது அவர் வந்து அதுல வந்து அவர் சொல்லியிருக்காரு ஸோ இது வந்து ஈவா வேலு அவர்கள் கம்ப்ளீட்லி அதை முதல்ல வந்து நம்ம நினைவு மட்டத்துக்கு வந்து ஸ்டாலின் சார் தான் என்ன கூட்டிகிட்டு போகிறதாங்க அந்த உள்ள நான் போனது கிடையாது தான் இன்றைக்கி ஃபுல் மூண்டே வேற எப்படி கற்றுக்காங்கன்னு சொன்னால் அது ஈவா வேலு ஏவா வேலு அவருடைய முன்னலி அவரை முன்வழி அவர் அவர் அவரோட முன் அவர் பார்வையில வச்சுதான் அது கற்றுக்காங்க சொன்னாங்க சும்மா தாஜ்மஹால் மாதிரி அதே மாதிரி கலைஞர் சார் பிறந்த அந்த ஊர்லேயே வந்து ஒரு கலைஞர் கோட்டம் சொல்லி அந்த மாதிரி கட்டிருக்காங்க சொல்லியிருக்காங்க அதுவும் நான் வந்து நான் பார்க்கற எந்த வேலை கொடுத்தாலும் அது வந்து கச்சிதமாக செய்யற ஒரு ஏவா பே இந்த புத்தகத்தை வந்து இந்த புத்தகத்தை முதல்திசிங்க நான் பார்த்தேன் பார்த்த உடனே வந்து மிக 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 அருமை உள்ளே இருக்கிற பிக்சர்ஸுங்க ஆகட்டும் அந்த அந்த பேஜ் ஆகட்டும் புத்தக புத்தகத்தோட ஒடிவாகட்டும் அட் த சேம் டைம் இப்போ வந்து ஸ்ரீராம் சொன்ன மாதிரி அடிகால் சொன்ன மாதிரி அது வந்து அது குரல் அது கலைஞர்களுக்கும் அந்த குரல் திருக்குறள் எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது அந்த குரலை வந்து ஒன்னொன்னு எழுதி அதுக்கப்புறம் வந்து கலைஞருடைய அது வந்து அது அதனுடைய விளக்கத்தை கொடுத்து அந்த அந்த குரல் மாதிரி கலைஞர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிறது ஒரு அத்தியாயமா அத்தியாயமா பண்ணிருக்காங்க தான் ஒரு காவியம் ஆயிடுக்கு அருமையான ஒரு காவியம் ஸோ அது வந்து கூட இங்க வந்து அடிகால சொன்ன மாதிரி சி எம் அவர்கள் மிக அருமையாக எழுதியிருக்கார் அந்த முந்துரை அருமையான புத்தகம் பட் என்னன்னா தான் ஜாஸ்தி ஆயிடுவா பட் இந்த அது அந்த குவாலிட்டிக்கு வந்து டிஃபரெண்டா அது தேவை பட் எல்லாரும் அது படிக்கணும் நெக்ஸ்ட் பண்றது எல்லாம் கொஞ்சம் கம்மி விலை பண்ணா எல்லாரும் நிச்சயமா அது வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து நான் இது பண்ணிக்கிறேன் ஸோ இந்த காவிய நாயகன் என்னுடைய அருமை நண்பர் அமரர் கலைஞர்களை பற்றி நான் என்ன பேசுறது பழங்கள் அவர் பண்ண பழங்களை பற்றி நான் வந்து பேசுறேன் அதுக்கப்புறம் வந்து அவருடைய சொல்லி இலக்கியத்தை பற்றி அவ்வளோ ஜாஸ்தி எனக்கு தெரியாது அண்ட் அரசியல் வாழ்க்கையை பற்றி எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும் அவர் அரசியல் வாழ்க்கை இப்போ வந்து ராஜ்நாத் சிங்கே வந்து அவரை பற்றி ஆஃப் அன் அவர் அவர் பேசுகிறாங்கன்னு சொன்னால் அதை ராஜ்நாத் சிங் மட்டும் பேசிருக்க மாட்டாங்க மேலிருந்து ஒரு உத்தரவு வந்து இருக்கும் வந்து வந்து மாதிரி ஒரு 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 மனிதர் அபூர்வாங்க ரொம்ப அபூர்வம் எல்லாரும் நம்ம புறக்கூடாது நைன்டி பர்சன்ட் நைன்டி வந்து பிறந்து இந்த குலம் இந்த ஜாதி இந்த மதம் இந்த பேரு பொண்டாட்டி புள்ளை ஒரு பத்து இருபது பத்து ஒரு பத்து இருபஞ்சு உறவினர்கள் ஒரு ஆஃபீஸ்லேயே வேலை செஞ்ச ஒரு பத்து இருபது பேர் மொத்தமே ஒரு ஐம்பது ஐம்பது பேர் அதுக்குள்ளே வாழ்க்கை முடிச்சிடும் அந்த ஐம்பது பேரை வந்து சந்தோஷப்படுத்து ஐம்பது பேர் முன்னாலே நல்லா வாழணும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி அதே போராடி செத்து போகிறோம் இப்போ சில பேர் தான் சமூகத்துக்கு ஒரு இனத்துக்கு சமூக நன்மைக்காக போராடணும் பாடுபடணும் அப்படி இது ஒரு சில பேர் தான் அதற்கு கலைஞர் அதில் ரொம்ப முக்கியமானவர் ரொம்ப முக்கியமானவர் அவர் சந்திச்ச சோதனைகள் விமர்சனங்கள் வேறு யாராவது இருந்தா காணாம போயிருப்பாங்க காணாம போயிருப்பாங்க விமர்சனங்கள் வேணும் தேவை அது ஒரு மழை மாதிரி இருக்கணும் புயல் மாதிரி இருக்கக்கூடாது புயல் மாறி இருந்தால் சரியான பரங்களே சாஞ்சு போயிடும் ஆனால் இது ஆலமரம் வேறு ரொம்ப ஸ்ட்ராங் அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள் அந்த வேறு ரொம்ப ஆட ரொம்ப ஸ்ட்ராங் அந்த மரம் அந்த மாதிரி ஒரு வச்ச மரம் அதை யாராலையும் அதை முடியாது இல்லை என்ன பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆட்சியில் இருந்தால் கூட ஒரு கட்சியை காப்பாற்ற முடியுமா அஞ்சு வருஷம் இல்லைன்னு சொன்னாலே திண்டாடுறாங்க சாதாரண விஷயம் சாதாரண விஷயம் இல்ல ஸோ அவரை பற்றி வந்து போக போக பெரிய இந்த மாதிரி பெரிய பெரிய மகான்களே சொல்லலாம் அவர் சத்த பிறகு இன்னும் புகழ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும் ஆகியதே உங்களுக்கு தெரியும் பாரதிய அரசு பேர் இல்லை இப்போ என்ன புகழ் என்ன இது அந்த மாதிரி நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும் அவர் கூட இன்னும் எத்தனையோ புத்தங்களும் வந்துட்டு இருக்கும் அவரை பத்தி படமும் எடுக்கணும்னு சொல்லி எனக்கு வந்து நான் வந்து நான் கேட்டுக்கிறேன் சோ அவருடைய மிகப்பெரிய அதிசயம் வந்து எந்த விமர்சனம் இருந்தால் கூட வந்து ஒரு பெரிய ஒரு பழிய ஒரு பத்திரிகை பத்திரிகை நண்பர் அவர் வந்து கலைஞர் வந்து நிறைய என்ட்ரி பண்ணியிருக்காங்க அவர் என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னார் விமர்சனாக கேட்டு விமர்சனங்கள் எப்படி அவர் எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த விமர்சனம் வந்து அந்த விமர்சனை யார் எழுதுனது அப்படின்னு சொல்லி முதல்ல பார்ப்பாங்க அவனுடைய தராத்தரம் பார்ப்பாங்க அவனுடைய பேக்ரவுண்ட் பார்ப்பாங்க அவன் யாராவது விட்டு எழுதுறான்னாலே பார்ப்பாங்க இல்லை பணம் கொடுத்து போகிறான்னா பார்ப்பாங்க அவனுடைய ஜியானம் என்னன்னு பார்ப்பாங்க அதை பார்த்துட்டு அது அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் வந்து அதை பார்க்கவே மாட்டாங்க அதை பற்றி அவன் எழுதுகிறான் பார்க்கவே மாட்டாங்க நல்ல அறிவு வாழ்ந்து கரெக்டா திசை கிரிட்டிசைஸ் பண்ணி கரெக்டா வந்து சிங்கிள் பண்ணா அதை வந்து தவறாம அதை வந்து படிப்பாங்க படிச்சுட்டு ஏதாவது தப்பு இருந்தா அவர் கிட்டே வந்து கேட்பாங்க நான் இதனால தான் இதை பண்ணேன் இதனால தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்பாங்க அது ஒரு மிகப்பெரிய ஒரு குணம் இப்ப வந்து விமர்சனம் செய்யறாங்க விமர்சனம் செய்யணும் செய்யுங்க பட் மனசு யாரையும் நோ கடிக்காதீங்க நோ கடிக்காது ஸோ இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து பிரஸ்ஸை வந்து சந்திக்கிறது இப்போ யார் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறாங்க யாரும் சந்திக்க மாட்டாங்க அவ்வளோ கஷ்டம் அவ்வளோ ஈஸியும் பட் ப்ரெஸ்ஸை வந்து பார்த்தா சந்திக்கிறதுக்கு வந்து கலைஞர்களுக்கு வந்து ஒரு யானை கரும்பு மாதிரி ப்ரெஸ்ஸுக்கு பார்த்தாலே போதும் அவர் தெரியாமலே ஒரு சிரிப்பு வர ஒரு கையில் தானே ஈவன் அந்த பத்திரிகையாளர்களுடைய கூட அது எதிர்கட்சி எதிர்கட்சியை வந்து அவ்வளோ ஆளு இருக்கலாம் அவனு கூட பதில் கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமா அதை வந்து அவ்வளோ அவ்வளோ ஜானமா அவ்வளோ அவ்வளோ வந்து தெளிவா நக்கலா எங்க எதாவது சொல்லிட்டு அப்படி சும்மா சொல்லிட்டு அப்படி போயிட்டே இருப்பாங்க அதெல்லாம் வந்து அது யாருக்கும் சாதாரணமாக ஒரு விஷயம் இல்லை அண்ட் பேச்சாளர் எத்தனையோ பேச்சாளர் இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாணி இருக்கும் சில பேச்சு பொதுவாக வந்து இங்க பேச்சு பேச்சாளர் நல்ல பேச்சாளர் அப்படின்னு சொன்னா அங்கங்க கேம்ப் கொடுப்பாங்க சில இடத்துல அழுத்துவாங்க சில இடத்துல ரோஷமா பேசுவாங்க சில இடத்துல சுகமாக பேசுவாங்க சில இடத்துல கர்ஜிப்பாங்க ஆனா கலைஞருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா சும்மா வீணை மாதிரி ஒரே ஒரே சுரத்தில் இருக்கும் ஒரே சுரத்தில் இருக்கும் அங்கே கேட்குறவங்க கிட்ட இருந்ததில்ல துள்ளல் சிரிப்பு கோபம் சோகம் அப்படி வரும் அது அது பேச்சுடைய அவருடைய திறமைகிட்ட வந்து நடந்தது அவர் வந்து எப்பவுமே எப்பவுமே ஒரு சந்தோஷமா பார்க்கும்போது வாங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஷூட்டிங் எது அப்படின்னு விசாரிப்பாங்க முதல்ல ஷூட்டிங் எது விசாரிப்பாங்க அதுதான் என் தாய் வீடு சோ விசாரிப்பாங்க சந்தோஷம் எப்பவுமே ரெண்டே தடவை அவர் வந்து சோர்ந்து போய் ரொம்ப சோகமா வாங்க அப்படின்னு சொன்னது ஒன்று முரசொலி மாறினவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கும்போது அங்கே வந்து அந்த அந்த ரூமில் வந்து உட்காருக்கும் போது ரொம்ப சோகமாக இருந்தார் ரெண்டாவது தடவை வந்து செக்ரட்ரியேட்டில் வீரப்பன் ராஜ்குமாரை எடுத்துகிட்டு போகும்போது அப்போ வந்து வாங்க ரொம்ப சோகமாக இருந்தார் எப்படி பண்ணிட்டாங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு தான் அவர் தான் பார்த்தது மிச்ச தைத்தில் வந்து அவர் சிஎம்மாக இருந்தாலும் ஒன்று தான் சிஎம் இல்லைன்னாலும் ஒண்ணுதான் அவருடைய சிஎம்னு எப்படி தெரியும் வீட்டுக்கு வந்து நிறைய போலீஸ் பாதுகாப்பு இருக்கும் ஆஹா இப்ப சிஎம் இல்லைன்னா எந்த வித்தியாசமும் தெரியாது சிவாஜி படம் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க மொத்தம் வந்து அரசியல்வாதிகளை சாடி அரசியல்வாதிகளை விமர்சனம் பண்ணி அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணி லஞ்சத்தை பத்தி சொல்லி அது எடுத்த படம் அது அந்த கதை தெரிஞ்சிருந்தும் சிஎம் அவர்கள் வந்து அந்த படத்தை பார்த்தாங்க படத்தை பார்த்த பிறகு வைரமுத்து சார் எனக்கு வைரமுத்து அவர் கூட படத்தை பார்த்தார் பார்த்த பிறகு வைரமுத்து அவர்கள் சொன்னாங்க சார் உங்களுக்கு ரொம்ப தைரியம் இந்த மாதிரி படம் எடுத்து சிஎம் பக்கத்துலயே உட்கார்ந்து பார்க்குறீங்களே அப்படின்னு படத்தை பார்த்து சிஎம் கலைஞர் அவர்கள் சொன்னாங்க அப்படியே பார்த்து நமக்கும் இதெல்லாம் ஒழிக்கணும் நல்லது பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி பெரும் மூச்சு விட்டார் அந்த மூச்சில் பல ஆயிரம் விஷயங்கள் இருந்தது அதுக்கப்புறம் நான் பார்த்தது முக்கியம் இல்லைங்க இந்த மாதிரி படத்துக்கு வந்து வெற்றி நான் கலந்துக்கிறேன் சொல்லியிருக்காங்க அது தைரியம் அது தைரியம் அங்கே வந்து அத்த வெற்றி விழாவில் கலந்து கொண்டு எல்லாரையும் புகழ்ந்து எல்லாருக்கும் கேடிகை கொடுத்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அவர் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்போ ஹாஸ்பிட்டலில் திருச்சி இருந்தேன் எந்த சச்சர் வந்து கொஞ்சம் மூச்சு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது மார்னிங் நான் பார்க்குறேன் மஞ்சள் எல்லி போட்டு அந்த வண்டியில் வந்து அப்படியே நிற்கிறாங்க முன்னாத எனக்கு ஒன்றும் தெரியல கொஞ்சம் அப்படியே கிட்ட கொண்டு கிட்ட வந்தாங்க கிட்ட வந்து என் கை பிடிச்சிட்டு கண்ணில் தண்ணி கண்ணில் தண்ணி வழியே வருதுங்க நான் என்ன பண்ணேன் உங்களுக்கு எவ்வளவு ஒரு அன்பு பாசம் கொஞ்ச நாள் பழங்குள்க்கு எது சொன்னா அவங்க கூடவே இருக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்கணும் உடலே கொடுத்துடலாம் என்ன அவளை கண்ணில் தண்ணி வச்சுட்டு கையில அப்படியே தடவுனார் அந்த கை வந்து இந்த பூவை வில அவ்ளோ சாஃப்டா இருக்குங்க அவ்வளோ சாஃப்ட் என் வாழ்க்கையிலேயே வந்து அவள்பட்ட அந்த கண்ணீர் அந்த ஸ்பர்ஷம் என்னால மறக்கவே முடியாது இந்த வந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மகான் அவரை பற்றி பேசினா பேசிட்டே போகணும் ஸோ அந்த ஒரு அருமையான ஒரு புத்தகத்தை வந்து எனக்கு வந்து அதையும் வெளியிட்டு அது எனக்கு அந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ஏவாவில் அவர்களுக்கு மரமார்ந்த நன்றி சிஎம் அவர்களுக்கு என் மரமாக நன்றியை தெரிவித்துக்கொண்டு என் பேச்சை முடிச்சுக்கிறேன் ஏதாவது தவறாக இருந்தால் செஞ்ச மன்னிச்சுடுங்க